அருமையான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. ஜான் ரேவன் ஹில் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு விசுவாசி. அவர் எழுப்புதல் தாமதிப்பது ஏன் என்று சொல்லி அழகான அந்த நூலை அந்த தலைப்பிலே எழுதினார். ஏன் சபைகளிலே எழுப்புதல் தாமதிக்கின்றது, வை ரிவைவல் டாரிஸ் என்று சொல்லி ஒன்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு they were men with no degrees but with fire. அன்னைக்கு ஆண்டவர் அழைத்த போது, ஊழியர்களை அழைத்த போது அவங்க வந்து டிகிரியெல்லாம் அவங்களுக்கு இல்லை. நம்ம இன்னைக்கு பிடி, எம்எம்எல், பிஹெச், டாக்டரேட்லாம் படிக்கிறோம். அவர்கள் அழைக்கப்பட்டார். They were men with no degrees, ஆனால் ஃபயர் இருந்துச்சு, ஆவி அனல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவர்கள் டிகிரி இல்லை, ஆனால் டிகிரி இல்லாத அவர்களுக்கு அனல் உண்டு, அக்னி அனல் இருந்தது. இன்றைக்கு we have men with degrees, no fire. இன்றைக்கு அநேக பாட்டம் பெரிய பட்டம், ஆ, எல்லாம் many degrees, no fire. இன்றைக்கு தேவைப்படக்கூடிய ஆண்டவர் அனல் ஊட்டக்கூடிய அந்த அப்படிப்பட்ட ஊழியர்களை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே.